அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நம்முடைய சிவகங்கை கீழப்பங்குடிக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய திருமலை, அந்த திருமலையிலே ஸ்ரீல ஸ்ரீ கண்ணப்ப சித்தர் அவர்கள் ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் அந்த இடத்திலே தவ ஆற்றல் புரிந்து வந்தார். அவர் பிறந்த இடம் தும்பைப்பட்டி, மேலூர் அருகாமையிலே இருக்கக்கூடிய தும்பைப்பட்டி என்னும் கிராமத்திலே பிறந்து அவர் பூலோக வைகுண்டம் என்று திருப்பதிக்கு சமமான ஒரு அற்புதமான சேத்திரம் அந்த திருமலை. அந்த திருமலையை அவர் தேர்ந்தெடுத்து நம் திருக்கோஷ்டியூரிலே அந்த இரணியனை வதம் செய்வதற்காக மூவாதி தேவர்களும் முனிவர்களும் ஒன்று கூடிய இடம் என்று சொல்லப்படுகிறது அந்த திருமலை. சீதை ராமர் கூட தங்கி இருந்ததாக ஒரு ஐதீகம். நம்முடைய சிவகங்கையில இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள்கள் பௌர்ணமி கிரிவலம் வருகிறார்கள். சேத்திரத்திலே அந்த கண்ணப்ப சித்தர் இப்போ அவர் முத்தி அடைந்து இப்போ எழுபத்தி ஓராம் ஆண்டு அவருக்கு குரு பூஜை விழா சிறப்பாக நடைபெற்றது. அந்த தும்பைப்பட்டியிலே இருக்கும் வாரிசுதாரர்கள் அவர்கள் ஆண்டுதோறும் அந்த திருமலையிலே கண்ணப்ப சித்தருக்கு அங்கே அன்னதானம் படைத்து ஆன்மீக சொற்பொழிவுகள் அனைத்து பக்தி பாடல்கள்லாம் பாடி சிறப்பாக வருடந்தோறும் செய்து கொண்டு வந்தார்கள். இப்பொழுது அவர்கள் பிறந்த ஊரிலேயே அவருக்கு ஒரு செய்ய வேண்டும் என்று அவ அந்த ஊர் மக்கள் ஒரு முடிவெடுத்தார்கள். தும்பைப்பட்டியிலே நினைவு மண்டபம், சமாதி போன்றே ஒரு நினைவு மண்டபத்தை அங்கே எழுப்பி இருக்கிறார்கள். நம் காளையார் கோயிலிலே தேங்காய் பழக்கடை வைத்திருக்கின்றார் அவர் வாரிசுதாரர் பஞ்சு என்பவர். அங்கே சாது சன்னியாசிகளுக்கு வஸ்திர தானம் பணதானம் எல்லாம் செய்து அன்னதானம் சிறப்பாக நடத்தி ஆண்டுதோறும் சிறப்பாக செய்து கொண்டு வருகிறார். கண்ணப்ப சித்தர் வந்து ஆண்டுதோறும் அந்த திருமலையிலே அவர் வைகாசி விசாகத்தை ரொம்ப சிறப்பாக செய்வார் செய்வதாக ஐதீகம். ஜென்ம நட்சத்திரம் அந்த வைகாசி மாதம் விசாக நட்சத்திரமே அவருக்கு நம்ம குரு பூஜையாக ஆண்டுதோறும் நடத்தி கொண்டு வருகிறோம். கண்ணப்ப சித்தர் ரொம்ப ஆற்றல் படைத்தவர். நம்ம மாயாண்டி இடையமேலூர் மாயாண்டி சாமி, நம்மளுடைய நாட்டரசங்கோட்டை நம்மளுடைய செங்கமல காளியம்மன் கோயிலிலே ஒரு சுடுகாட்டு சாமி என்று ஒரு இருந்தார் அறுநூறு நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக. அவர் கண்ணப்ப சித்தர், மாயாண்டி சாமி இவர்கள் எல்லாம் அந்த திருமலையிலே ஒன்று கூடுவதாக ஒன்று கூடி பேசிக்கொண்டே இருப்பார்களாம். அங்கே எண்ணற்ற பேர் தவம் பண்ணி இருக்கிறார்கள். கண்ணப்ப சித்தர் ஜீவ சமாதி அடைஞ்சு இப்போ எழுபத்தோரு ஆண்டுகள் ஆகிவிட்டது. அதற்கு முன்பாக ஒரு அஞ்சு பேர் வந்து அந்த இடத்த பராமரிச்சிருக்கிறாங்க.
அந்த மாதிரி ரொம்ப அற்புதமான இடம் வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி இடங்களுக்கு நாம் அனைவரும் சென்று, அதாவது ராகு கேதுகளால் ஏற்பட்ட தோஷங்கள், நவக்கிரக தோஷங்கள், பிரம்மகத்தி தோஷங்கள், இருபத்தோரு தலைமுறையினால் உள்ள தோஷங்கள், எல்லா தோஷங்களும் விலகுவதற்கு இப்படிப்பட்ட சித்தர்களுடைய ஜீவ சமாதியிலே மனமிட்டு பிரார்த்தனை செய்து நம்மனால் முடிந்த தான தர்மங்களை செய்து ஆண்டுதோறும் நடைபெறுகின்ற இந்த குரு பூஜை விழாக்களில் கலந்து கொண்டு சித்தர்களுடைய வழிபாட்டில் நாம் ஈடுபட்டோமானால் நம் குடும்பத்திலே இருக்கக்கூடிய ஜென்ம ஜென்மாந்திர பீடை, இருபத்தோரு தலைமுறையினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகி, தன்னை அறிந்தால் தனக்கு ஒரு கேடுல்லை என்று தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே என்று வள்ளலார் என்று சொன்னார். அனைத்து சக்திகளுக்கும் மீறிய ஒரு சக்தியாக திகழ்ந்தவர்கள் சித்தர்கள், பதினெட்டு சித்தர்கள். அவர்கள் வழித்தோன்றலிலே ஆரம்ப காலகட்டத்திலே அறுபத்தி மூணு நாயன்மார்களாக, பன்னிரு ஆழ்வர்களாக, எண்ணற்ற மக ரிஷிகளாக வாழ்ந்து சித்தர்களாக அஷ்டமா சித்து நிலை அடைந்து கற்ப கோடி ஆண்டுகள் இந்த தேகத்தை அழிய விடாமல் அந்த ஒளி உடம்பு பெற்று ஜீவிக்கக்கூடியவர்கள் சித்தர்கள்.
திருவிளங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவ அனுபவம் விளங்க திருவிளங்க திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே உணர்ச்சியது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருள் வலுத்த.
அப்படிப்பட்ட சித்தர்களுடைய சமாதியில் வழிபாடு செய்வோம். அனைத்து இடர் இன்னல் விலகி நீண்டாயில் நிறை செல்வோம். உயர்ப்புகள் மெஞ்ஞான அருளோடு வாழ்வோம், வாழ்வோம், வாழ்க வளமுடன். நன்றி. மன இருளை அகற்ற வருமணியே மெய்மெய் தொருள்படுத்த வடலூர் வாழ் ராமலிங்கா நருளை சிந்தித்திருப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.